வணக்கம். வந்தவனும் போனவனும் ஆளுவதற்கு தமிழன் என்ன மந்தை கூட்டமா? முப்படை கட்டி ஆண்ட மூத்த குடி நாளை முச்சந்தியில் நிற்கும் நிலை வருமா? எங்களூரில் JVP 6 மாதங்களில் அனைத்தையும் மாற்றியதாய் ஆட்டம் போடும் சிலர். எங்கள் ஊரில் JVP 6 மாதங்களில் அனைத்தையும் மாற்றியதாய் ஆட்டம் போடும் சிலர். அறிவார்ந்த தமிழினமே சிந்தித்துப்பார். அனுரா அரசு தமிழரை வைத்து ஆடும் அரசியல். சம உரிமை, ஒரே இனம், ஒற்றை ஆட்சி, ஒரே குடையின் கீழ் இலங்கையர் என்று ஒன்றாவோம் என தலைவர் புள்ளி வைத்து வெள்ளி பணத்தை அள்ளி இறைக்கின்றார். தலைவர் புள்ளி வைத்த வெள்ளி பணத்தை அள்ளி இறைக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு தடை உண்டு, சிறையில் வாடும் தமிழருக்கு விடுதலையும் உண்டு, ஆக்கிரமித்த தமிழர்களின் நிலங்களுக்கு விடுப்பும் உண்டு, காணாமல் போன உறவுகளுக்கு கண்டுபிடிப்பும் உண்டு, புதிய அரசியல் தீர்வும் உண்டு. அடடா, என்ன வெற்று கோஷங்கள், வீர முழக்கங்கள்! தமிழரை ஒடுக்கி இன அழிப்பை முன்னெடுப்பதை சிங்கள பேரினவாத அரசியல். செட்டியார் வீட்டு பெட்டி கடையில் செம்பை திருடுவது போல தமிழர்களின் தாயகத்தில் சிங்களவர் குடியேற்றப்படலாம் என்ற கொள்கை கூடாக சிங்கள பேரினவாத அரசியலுக்கு களம் அமைக்கும் JVP வடகிழக்கு தமிழர் தாயக நிலங்களை நீதிமன்றத்துக்கூடாக துண்டாடியதும், சுனாமி கட்டமைப்பை சுக்குநூறாக்கியதும், மயிலத்தமடு மேய்ச்சல் நிலங்களை சிங்கள மக்களுக்கு கையளித்ததும், குருந்தூர் மலை வெடுக்குநாரி சிவங்கோயில் இடிக்கப்பட்டு பௌத்த கட்டிடங்கள் கட்டப்பட்டதும் தமிழருக்கான உரிமைதானா இது? இது என்ன வேடிக்கை? நம்ம கடவுளை நாம் வழிபட ஐயா அனுராதானம் காலம் குறிக்கணுமாம். மாலை நேர பூஜையினை காலையில் முடிக்கணுமாம். கடவுள் வணங்கத்தடை, தட்டி கேட்கத்தடை, தரையில் நின்று போராடத்தடை. ஆனாலும் உரிமை மறுக்கப்படவில்லையாம். மாலை நேர பூஜையினை காலையில் முடிக்கணுமாம். கடவுள் வணங்கத்தடை, தட்டி கேட்கத்தடை, தரையில் நின்று போராடத்தடை. ஆனாலும் உரிமை மறுக்கப்படவில்லையாம். அனுர அரசு சொல்கின்றது. தையிட்டி தமிழர் பூர்வீக நிலத்தில் சட்டவிரோத கட்டுமானம்.
எதிராக போராடுவது இனவாதமாம். கொடுமை கொடுமை என கோயிலுக்கு போனா அங்க பெருங்கொடுமை அனுரா சொல்கின்றார். இது தமிழ் மக்கள் பிரச்சனை அல்ல, அரசியல் கட்சி உருவாக்கும் பூசல் என்கின்றார். கொடுமை கொடுமை என கோயிலுக்கு போனா அங்க பெருங்கொடுமை நம்ம அனுரா சொல்கின்றார். இது தமிழ் மக்கள் பிரச்சனை அல்ல, அரசியல் கட்சி உருவாக்கும் பூசல் என்கின்றார். இதற்கு தீர்வும் இப்போதைக்கு இல்லையும் என்கின்றார். எம்மக்கள் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. எம்மக்கள் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. சரியான அடி நெத்தியடி என ஊரே கைதட்டி கொண்டாடும் இந்த நிலை என்னவென்று சொல்ல. பழையவர் கழிந்து புதியவர் புகுந்தால் மட்டும் புதுமை நிகழ்ந்திடாது. மௌனமான மொழி அழிப்பு, மரணிக்கும் தமிழ் குடி அழிப்பு. மணலாறு வெலிஓயா ஆனதும் ஆனரவு உப்பு ரயலுணு ஆனதும் வடகிழக்கில் கூட பேர் பதாதைகளில் தமிழ் மொழிக்கு இரண்டாம் இடமே. நாம் வாழும் இடத்தில் இல்லை உரிமை, நாடளாவ எப்படி நடக்கும்? நாடறிந்த இனமே நன்றாக யோசி. வடகிழக்கில் கூட பேர் பதாதைகளில் தமிழ் மொழிக்கு இரண்டாம் இடமே. நாம் வாழும் இடத்தில் இல்லை உரிமை, நாடளாவ எப்படி நடக்கும்? நாடறிந்த இனமே நன்றாக யோசி. அன்று அமெரிக்கா தலையீடு, இந்திய தலையீடு, அந்நிய தலையீடு என்று இலங்கையின் இறைமை குறித்து தொடர்ந்து கூச்சலிட்ட JVP இன்று உறவாடி பேசுவதும் ஒப்பந்தம் செய்வதும் வேடிக்கைதான். 6 மாதங்கள் கடந்திட்ட நிலையிலும் அரசியல் கைதிகள் யார் என்று சொல்லுங்கள், விசாரணை செய்கின்றோம் என வேடிக்கை பேச்சு பேசும் பிரதமர் அம்மையார் இன்றுதான் தரையில் இறங்கிய வெளிநாட்டு தூதுவர் போல் வியப்பாய் வினாவுகின்றார். ஆனந்த சுதாகரை அரசியல் கைதியாக்கியதும் அன்னையை இழந்து அனாதையாய் தவிக்கும் 2 குழந்தையின் இழப்பின் வலியை அம்மணி அறியாவோ? நடைபயண தடை விதித்து பலாலி பாதை திறப்பு. 7 தடை தாண்டி எதை அடைய இந்த பாதை?
தமிழர் வாக்குகளை வசப்படுத்த ஐயா போடும் வித்தை. தமிழர் வாக்குகளை வசப்படுத்த அனுரா ஐயா போடும் வித்தை. 35 வருட தவப்பயனாய் பெற்ற வரம் என்று எம் மக்கள் பொங்கல் வைத்து வீதி தோறும் கொண்டாட்டம். 35 வருடம் கழித்து 2.5 கிலோமீட்டர் திறக்கப்பட்டதென்றால் முழுவதும் திறக்க 300 ஆண்டுகளாகுமோ? 35 வருடம் கழித்து 2.5 கிலோமீட்டர் திறக்கப்பட்டதென்றால் முழுவதும் திறக்க 300 ஆண்டுகளாகுமோ? வீதியில் பயணிக்கையில் பாதியில் பாத்ரூம் கூட போக முடியாதாம், அதற்கும் தடை. வீதியில் பயணிக்கையில் பாதி வழியில் பாத்ரூம் கூட போக முடியாதாம், அதற்கும் தடையாம். ஒன்றாய் இணைந்து நாட்டை கட்டி எழுப்புவோம், புலம்பெயர் தமிழர்களை வாருங்கள், உங்கள் முதலீடுகளை வரவேற்கின்றோம் என்று ஒற்றை காதில் ஓதிவிட்டு மற்ற காதில் புலம்பெயர் அமைப்புகளுக்கு தடையாம். அது மட்டுமா, நாட்டுக்குள் வர தடை விதித்து பேர் பட்டியலும் வெளியிட்டு பணத்தை மட்டும் அனுப்புங்கள், உங்கள் நாடு என நினைத்து காலை மட்டும் வைக்காதே, இதுவே தமிழருக்கான உரிமையாம். அட்டையும் கப்பா. பயங்கரவாதிகளை அழியுங்கள், பிரிவினைவாதிகளுடனான சமாதான ஒப்பந்தத்தை கிழித்தெறியுங்கள் என்று பேசிய JVPயின் யுத்தவரியை தமிழினம் எப்படி மறந்தது? சிதறி கிடக்கும் தமிழினமே சிந்தைகொள், ஒன்றாகி வென்றாக வேண்டும். தமிழன் ஊர்கூடி உள்ளூர் சபைகளை வென்றான் என்று உலகறிய வேண்டும். ஒன்றாகி வென்றாக வேண்டும். தமிழன் ஊர்கூடி உள்ளூர் சபைகளை வென்றான் என்று உலகறிய வேண்டும். உங்கள் வாக்கே உங்கள் எதிர்கால சந்ததியின் இருப்பை காக்கும். தக்கதை தக்க நேரத்தில் தக்கன செய்தல் வேண்டும். தக்கதை தக்க நேரத்தில் தக்கன செய்தல் வேண்டும். நன்றி.